ஒரு சமூக நீதி என்பது பொருளாதாரத்தால் தடைபட்டுவிடக் கூடாது என்று அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்டிகளை சார்ந்தவர்களை அரசினுடைய பணிகளிலும் மீறி இருக்கின்ற ஒன்பது பிரிவுகளில் உள்ளவர்கள் எல்லாம் அரசு பதவியில் அமர வைப்பதுதான் என்னுடைய ஒரே லட்சியம் என்று என்னுடைய மகன் மரணத்தில் நான் உறுதி எடுத்து அதை நோக்கி பயணம் செய்து சக மனிதனுக்காக வாழ்ந்து என் மன என் மகனின் ஆன்மா சாந்தி அடைகின்ற வகையில் அந்த சேவையை அபிவிருத்தி செய்வேன் என்பதை சொல்லி அனைவருக்கும் நன்றி பாராட்டி எனக்கு ஆறுதல் சொன்ன அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து பல்வேறு பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு ஆறுதல் சொல்ல வந்த அனைத்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற உயர் பதவிகளிலே இருக்கின்ற என்னுடைய மகன்களுக்கும் தமிழ்நாட்டில் டிஎன்பிசி மூலம் வெற்றியாளர்களாக பவனி வருகின்ற அனைவருக்கும் என்னுடைய கல்வியை தெரிவித்து நான் மனம் கலங்க மாட்டேன் காரணம் இத்தனை மகன்களை நான் பெற்றிருக்கிறேன் அவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள் ஆகவே நான் இன்னும் உறுதியோடு இன்னும் வலிமையோடு சேவையை பிரதானப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்று உறுதியெடுத்து இந்த எனது மகனின் இறுதி நாளில் சூழலை உண்டு அந்த பாதையிலே நான் பயணிக்கிறேன் என்பதை மாத்திரம் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து நன்றியோடு